கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் எபேசியர் 2:19, ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டு அவருடைய சரீரமாகிய சபையிலே அங்கத்தினராக இருக்கிறபடியினால் அந்நியர் பரதேசி என்ற நிலை மாறி தேவனுடைய வீட்டார் என்கிற உறவிலே கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார்.
மாறிடும் உலகில் மாறாத தேவனே, நேற்றும் இன்றும் என்றும் ஜீவிக்கின்றீர். மாறிடும் உலகில் மாறாத தேவனே, நேற்றும் இன்றும் என்றும் ஜீவிக்கின்றீர். நன்மையான ஈவின் காரணரே, வார்த்தையிலும் செய்கையிலும் மாற மாட்டீர்.
ஹல்லேலூயா. ஆகவே சபையில் இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்குள்ளாக இருக்க வேண்டிய சிந்தை, நான் தேவனுடைய வீட்டாராக இருக்கிறேன்.
நன்மையான ஈவின் காரணரே, வார்த்தையிலும் செய்கையிலும் மாற மாட்டீர். உம் நாமத்தை எங்கெங்கு சொன்னாலும் அங்கே இருப்பீர்.
இந்த சிந்தையோடு நாம் நல் உறவை சபையிலே நாம் பராமரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
ஆசீர்வதிக்க உம்மை நினைத்து எதை செய்தாலும் வாய்க்க செய்வீர், உயர்த்திடுவீர்.
ஆமென்.